அம்மா மடியில படுக்கணுமா பாப்பா? எங்க படுக்கணும்? மடியில துண்டு பிடிச்சாச்சும்மா. இந்த பத்தாம்மா அக்கா மடியில படு. ஒரு கோடி மின்னல் பாட்டு பாடு. ஒரு கோடி மின்னல்கள் நன. பாப்பா பார்த்து பாடு. உம்மா கொடு, உம்மா கொடு.
இவிய எப்படி தூங்குறா பாரு, காலுக்கு மேல கால் கால் போட்டு.
கல்ல வேலை. சரி சரி சரி, ஜாலியா இருக்காம்மா.
அப்ப இங்க பாரு, தூக்கிடு தூக்கிடு தூக்கிடு.
தப்பு, நீ ஒண்ணுக்கு ஆகமாட்ட.
இனிமே திருப்பி படுக்க வையும்பா பாரு.
நீ இருக்கியே ஜாலியா ஜாலியா இருக்கணும் பாப்பா கூட. என்னம்மா எங்க இருந்து இருக்கணும்? எங்க இருந்து இருக்கணும் ஜாலியா? இனி பாப்பா வரமாட்டா உன்கிட்ட, உன்கிட்ட பாப்பா வரமாட்டா.
இப்ப கடத்த சொல்லுவா பாரு.
போகாதம்மா. No no chance. Ah no chance. ஒரு கோடி மின்னல்கள் பாடு. லா லா எப்படி கை லா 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 கை எப்படி வை? லா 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 லா. நீ எப்படி வையா? லா லா லா. நீ எப்படி வையா? அக்கா வைக்க லா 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 லா. ஆ போடு, சொல்லு, போடு போடு
லா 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 லா.
போடு. லா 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 போடு, சொல்லு. அம்மா அம்மா அம்மா, உங்க அக்கா இருக்காளே ஒண்ணுக்கு ஆமாட்டா, கிறுக்கு பிடிச்சிரும். நீ தான் ஒண்ணுக்கு ஆமாட்டா, கிறுக்கு பிடிச்சிரும். உங்க அக்கா கிறுக்கு பிடிச்சிருமா? No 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 no, any போதும் போதும் சொல்லு. இவ்வளோ பேர்
இவ அவாட்ட தான் போகணுமா?
மடியில உட்காரணுமா படுக்கணுமா? படுக்கணுமா? ஆ சரி, காலவரி படு. லா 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 லா. சொல்லு
லா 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 லா.
சொல்லு. என்னம்மா என்னம்மா? உங்க உங்க அக்கா இருக்காளே மேதில அவளை புஷால் ஏ புஷால் ஏ புஷால் ஏ.